65 வயசு ஆகட்டோன்னு காத்துட்ருப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to Ihsaan garments. இன்றைக்கி ஃபஸ்ட்டு இது வந்து நாங்கள் பிரிண்டட் பேண்ட் லேடிஸ் தான் போட்டிருக்கிறோம்.
அப்புறமா ஒன்று ஒன்றா எடுத்து விடும். அப்புறம் குத்துதே கொடையுதேன்ட்டு இருப்பீங்க.
XL size, hip size வந்து
வீட்டுக்கு போனால் நிம்மதியே இல்லை மேடம். எப்படி இருக்கும்? 30 வயசுலேயே அந்த நிம்மதியை நீ தேடி இருக்கணும். இல்லை இல்லை, அவமானப்படுத்தினல்ல, அனுபவி. 65ல் கன்னு மாதிரி இருக்கும் ஒய்ஃபு, ஷார்ப்பாக இருக்கும் எல்லாம் நல்லா எனக்கு தெரிஞ்ச அம்மா 57 வயசில் ஒரு அம்மா டிவோர்ஸ் கேட்டுச்சு. பயந்துடாதீங்க, சில பேருக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும். இப்போ நான் சொல்கிற கேஸை கேட்டிங்கன்னா இது நிஜமாவே நடந்தது கேஸு. 57 வயசுல டிவோர்ஸுங்க. நாங்கெல்லாம் வந்து அப்போது சும்மா பார்வையாளர்கள். இந்த கேஸ் பற்றி சொல்கிறான் என் ஃப்ரெண்டு சொல்கிறான், சூப்பர் கேஸுங்க. நான் இன்னைக்கு சொல்கிறேன், பலப்பட்டு வெளியில் போங்க. இன்னிலிருந்து உங்களுடைய ஆட்டிடியூடை மாறும் பாருங்க. அந்த ஐயா கேட்குறார், ஜட்ஜு கேட்குறாரு, எதுக்குமா அவர் ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு? இல்லைங்க. சந்தேகம் இல்லைங்க. எத்தனை வயசில் உங்களுக்கு கல்யாணம் ஆச்சு? 30 வயசில் ஆச்சு. ஓ, 30 வயசில் கல்யாணம். பிள்ளை 31 வயசுலங்க. என்ன குழந்தை? பெண் குழந்தைங்க. ஒரு குழந்தை தானே? ஆமாம். அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க. எப்போ ஆச்சு? அவளுக்கு 25 வயசில் பண்ணிட்டோங்க. இப்போ ஒரு வயசில் கையில் குழந்தை இருக்குங்க. ஆள் குடிப்பாரா? இல்லைங்க. இன்னும் சர்வீஸில் இருக்கிறாரா? இருக்கிறாருங்க. சர்வீஸ் இருக்குங்க. இன்னும் 2 வருஷம் சர்வீஸ் இருக்கு. எங்க கவர்மெண்ட் ஜாபில் இருக்காரு, அடிக்க மாட்டாருங்கிறீங்க, சந்தேகப்படலை. அவருக்கு எதாவது அஃபேர் இருக்கா? இல்லைங்க. எந்த அஃபேரும் இல்லை. கெட்ட வார்த்தை சொல்வாரா? இல்லைங்க. என்னதான் உன் பிரச்சனை? அந்த அம்மா சொன்ன ஒரு பதிலை சொன்னீங்கன்னா ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் உங்களுக்கு. போதுங்க. என்ன போதும்? போதும். என்னம்மா போதும்? 27 வருஷமா முடியலைங்க. செக்ஷுவல் டார்ச்சரா? அதெல்லாம் இல்லைங்க, நல்ல மனுஷங்க. வேற என்னம்மா போதும்? அவர் சம்பாதிக்கிறதுல அம்மா விட்டு கொடுத்துட்றாரா? இல்லைங்க. ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு கூத்தடிக்கிறா? இல்லைங்க. வேற என்னங்க பண்ணுறாரு? எங்க கல்யாணம் ஆன அன்னிலேருந்து ஒரு பழக்கங்க அவருக்கு. என்ன, காலையில் 4 மணிக்கு எந்திரிப்பாராங்க, வாக்கிங் போவாராம். வரும்போது பால் ஃப்ரெஷ்ஷு காய்கறிலாம் கொண்டு வந்துடுவாராம். காலையில் அன்றைக்கி நைட் அரைச்ச மாவில் இட்லி, ஒரு சட்னி, ஒரு சாம்பார், ஃப்ரெஷ்ஷாக காஃபி. காஃபி வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தான் போடணும் காலையில். மத்தியானம் வந்து வீடு எங்கேயும் எடுக்க மாட்டாராம், ஆஃபீஸ்க்கு பக்கத்துலேயே வீடு எடுத்துக்கு வரான். வீட்டுக்கு வருவாராம், டீ டைமுக்கு கூட வருவாராங்க. சுண்டல் டீ குடிப்பாராம். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு சுண்டல் மாறி மாறி இருக்கணுமா. மத்தியானத்துக்கு ஒரு கீரை, 2 காய், ஒரு கூட்டு, ஒரு பொரியல், அதான் அந்த காய், அப்புறமா ஒரு குழம்பு, மோர், ரசம் கண்டிப்பாக இருக்கணுமா, சூடாக இருக்கணுமா.
மறுபடியும் போவாராம், 3 மணிக்கு வந்துடுவாராம். வடை இருக்கணுமா, டீ இருக்கணுமா. நைட்டுக்கு காலையிலையோ மத்தியானமோ வச்ச எந்த வெஞ்சனத்தையும் தொட்டுக்க மாட்டாராம். ஃப்ரெஷ்ஷாக இட்லியோ தோசையோ போடணுமா. மேடம் மாவு நைட்டுக்கு அரைச்சி அன்னைக்கு காலி பண்ணிடணும், போதும்ன்றுச்சுங்க அந்த அம்மா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அந்த ஆள் கேட்டாரு, இதுவே ஜாஸ்தின்னாரு. கலெக்டர் சொல்றாரு இதுவே ஜாஸ்தி. நான் ஒன்று சொல்லட்டுமா? அந்த கேட்டாருங்க அந்த ஜட்ஜு, இவ்வளோ நாள் எப்படிம்மா சமாளிச்சேன்? பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணுங்கிறதுனால அமைதியாக இருந்தேங்க. கல்யாணம் ஆன உடனே விட்டுருக்கலாம்ல இந்த ஆளை. இல்லைங்க, குழந்தை ஏதாவது இல்லை, ஏதாவது செஞ்சு பிள்ளைனுடைய வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைன்னா அதுக்காக பார்த்துருந்தேன். அவர் நல்லா செட்டில் ஆகிட்டாருங்க, அவர் பார்த்துக்கிட்டோங்க போதுங்கன்றது. வீட்டில் போய் சூடாக ஏதாவது கேட்டீங்க, முடியலைங்க. வாழ்க்கையா விட்டு கொடுக்காத ஒரு வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா? நான் இந்த வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு போறேங்க. சொல்லணும்னு தோணுது, உங்களை பார்த்து சொல்லணும்னு தோணுது, அதனால சொல்றேன். நான் 5 நிமிடத்தில் முடிக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில நான் ஆன்மீக நம்பிக்கை கொண்டவள். இறை நம்பிக்கை எனக்கு அதிகம். எது இருந்தாலும் என்னுடைய தாயார் எனக்கு சொன்ன வார்த்தைகளில் மிக முக்கியமானது இறை நம்பிக்கை. இந்த வினாடி வரைக்கும் அந்த நம்பிக்கை தான் எனக்கு. தமிழ் பற்றும் இறை நம்பிக்கையும் என்னுடைய வாழ்க்கை முறை. மக்கா போயிருந்தேன் ஐயா, மக்கா போற வாய்ப்பு, அதுவும் தமிழ் தான் கொடுத்தது. ஜித்தா தமிழ்ச்சங்கத்துல பேசுறதுக்கு கூப்பிட்டாங்க. அப்போ நான் உம்ரா பண்றேன். பேசிட்டு சனிக்கிழமை இரவு பேச்சு முடிச்சிட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில என் தம்பி தான் என்னை கூட்டிட்டு போறான். நான் இதை சொல்றதுக்கு பின்னால ஒரு ரகசியம் இருக்கிறது. என் ஆன்மீக அனுபவத்தை கடத்துவதல்ல, நீங்கள் எங்கேயும் போய்க்கொள்ளுங்கள், உங்கள் ஆன்மீக இடம் எதுவோ அது உங்களுக்கான இடம். இந்த மனநிலை இருக்கிறதான்னு பாருங்க. போறேன், என் தம்பி தான் என்னை கையில பிடிச்சி கூட்டிட்டு போறான். அக்கா நிமிர்ந்து பார்க்காத, கீழேயே பார்த்துட்டு வா, நான் சொல்லும்போது மட்டும் பாரு. நான் அவன் சொல்லும்போது அப்படி பார்க்குறேங்க, காபா அப்படி நிற்கிது. என்ன தவம் செய்தேன்? ஒரு விஷயம் தெரியுமா? அது பார்த்த உடனே என்ன கேட்குறோமோ உடனே இறைவன் ஏற்றுக்கொள்வான்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. உங்களுக்கு சொல்லட்டுமா என் மனசுல என்ன வார்த்தை வந்ததுன்னு? என் இறை மீது ஆணையா சொல்றேன், நான் அங்க சொன்ன வார்த்தை, நீ கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை, இன்னும் இன்னும் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் நெஞ்சம். பயந்துட்டேங்க, நான் ஏதாவது கேட்கறதுக்கு பயமா இருந்தது. நீ பார்க்குறேன், என்ன அனுபவம் அது. சரிப்பா, அவங்கவுங்க நம்பிக்கை தானே. சில பேருக்கு ராமேஸ்வரம் போனால் அது கிடைக்கலாம், சில பேருக்கு காசியில் கிடைக்கலாம், சில பேருக்கு ஜெருசலத்தில் கிடைக்கலாம். எனக்கு மக்கால கிடைக்குது.
அப்புறமா உள்ள நுழைஞ்சிட்டோம்னா ஆண் பெண் எதுவுமே வித்தியாசம் இல்லை, எல்லாரும் அந்த காபாவை சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ காபாவுக்கு முன்னால ஒரு பெரிய கதவு இருக்குங்க, இப்ராஹிம் கதவுன்னு பேரு. அதெல்லாம் தொடவே முடியாது, 7.5 அடிக்கு மேல இருக்குது. அது கையை வச்சு கொஞ்சம் அப்படி அப்படி கையை தொட்டுட்டோம்னா பெரிய விஷயம், தொட முடியாதுங்க. லட்சக்கணக்கான பேர் சுத்திட்டு இருப்பாங்க, கிட்டேயே போக முடியாது. அது இப்படி இருக்கும், இந்த கட்டடமே இப்படி இருக்கும். இதை தாண்டி தான் நீங்க இதில் தொடணும், முடியவே முடியாது. எனக்கு.